வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. இப்போ இந்த திருப்பூர் பகுதியில் ஒரு பெண் வந்து ஐம்பது ஆண்களை ஏமாற்றி ஐம்பது திருமணம் பண்ணிட்டாங்க, மோசடி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. பெண்கள்லாம் இப்படி நடந்துக்கிறாங்க, பெண்கள் ரொம்ப மோசமாயிட்டாங்க, பெண்கள் வந்து ரொம்ப இந்த காலகட்டத்தில் களி முத்திடுத்து இந்த மாதிரி பேசுகிற மாதிரி வழக்கமான பண்பாட்டு கலாச்சார காவலர்கள் ஒரு பெண்ணை இப்போ இப்படி நடந்துக்கிறான்னா என்ன ஆச்சு பாருங்க, அந்த காலத்துலலாம் இப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. முதலில் ஒரு மோசடி, ஒரு ஏமாற்று பேருவழியை வந்து ஆண் பெண் பார்க்கக்கூடாது. அவங்க வந்து தப்பானவங்க அப்படின்னா தப்பானவங்க தான். அது ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் அதில் எந்த வித்தியாசம் கிடையாது. நம்ம சட்டமும் அப்படிதான் இருக்கு. ஆனால் நம்ம சமூகம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும். சரி, இது எதுக்கு நம்ம ஜீவா சினிமாவில் பேசணும், இது ஜீவா டுடேல பேசினால சமூக பிரச்சனை தானே அப்படின்னா, இது சமூக பிரச்சனை மட்டும் இல்லை, சினிமால தான் இதில் பிரச்சனையே இருக்கு. சமூகத்தில் நடக்கின்ற விஷயங்களை தான் சினிமாவில் காமிக்கிறோங்கிறது, அப்புறம் சினிமாவில் இருக்கிற விஷயத்தினால தான் சமூகத்தில் வருதுங்கிறது, இது ரெண்டுமே கொடி அசைந்ததால் காற்று வந்ததா, காற்று காற்று வந்ததா கொடி அசைந்ததாங்கிற மாதிரியான விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மையில் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆணாதிக்க பொது புத்தியை ரொம்ப அப்பட்டமா தங்களுடைய வக்கரங்களையெல்லாம் வெளிப்படுத்துகிற விதமா நம்ம இயக்குநர்கள் படம் எடுத்திருக்கிறாங்க. ஒரு பெண் ஐம்பது பேரை ஏமாத்திட்டாங்கிறது செய்தியா இருக்கு. இந்த மாதிரி செய்திகள் கொஞ்சம் அடிக்கடி வருது. இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி லேடி ஏமாத்திக்கிச்சு, பணத்தை சூட்டிட்டு போயிடுச்சு, இந்த மாதிரியான செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே சிவகாசியில வந்தது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு, இப்போ திருப்பூர்ல வந்திருக்கு. இதெல்லாம் வந்து இவங்க தொடர்ந்து பேசுபொருளாக இருக்கிறாங்க. சில பேர் வந்து ஒரு பெண்ணை வந்து இதை போட்டு தங்களுடைய அரிப்பை தீர்த்துக்கிறாங்க, ஒரு லேடி ஏமாத்திட்டான்னு போட்டு இது மேல் சாவனிஸ்ட் இது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி விமர்சனங்கள் வருது. இதெல்லாம் காமிக்கலாமா, அந்த ஐம்பது ஆம்பளைங்க யோகியமா அப்படிலாம் கேட்குறாங்க. இந்த ரெண்டுமே தட்டையான வாதம் தான். இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் சமூகம், சமூகம் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய பொது புத்தி, திருமணம் குறித்து, ஆண் பெண் உறவு குறித்து இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த பொது புத்தியை தான் இந்த மாதிரி ஏமாற்று மோசடி பெண்களும் ஏமாற்று மோசடி ஆண்களும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதில் எப்போதும் நல்லவர்களாக இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் பாதிக்கப்படுறாங்க. அப்படிதான் அந்த விஷயத்தை பார்க்கணும். இருந்தாலும் இந்த சமூகத்தில் இந்த திரைப்படங்கள் இந்த சமூகத்தை பிரதிபலிக்கிறேங்கிற பேர்ல வெளிவந்த படங்கள் பாருங்க. அந்த படங்கள்ல இருந்தே நீங்க வந்து இந்த சமூகம் வந்து ஏன் இப்படி சீரழிச்சிருக்குங்கிறத கவனிச்சுக்கலாம். நீங்க பழைய காலத்திலிருந்து இப்போ உள்ள காலம் வரையும் பாருங்க, நமது கதாநாயகர்கள் ரெண்டு பொண்டாட்டி கட்டுற மாதிரியான படங்கள் எவ்வளவு படம் வந்திருக்கு, அந்த படங்களை எவ்வளவு நார்மலா நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் ஏற்றிருக்கிறாங்க. தமிழ் சினிமா நான் சொல்றேன், அது ஆந்திரா சினிமா, இந்தி சினிமா எல்லாம் அப்படிதான் இருக்கு. ஒரு ஆண் ரெண்டு கதாநாயகர்களோட டூயட் ஆடுவதையும் ரெண்டு பேரை ஏமாத்தி கல்யாணம் பண்ற மாதிரியும் படம் எத்தனை Tamil cinema, Telugu cinema, Hindi cinema வந்திருக்கு. அந்த படங்கள்ல எல்லாம் நம்ம மக்கள் வந்து நிராகரிச்சிட்டாங்களா? அது எப்படி ஒரு ஆண் ரெண்டு பெண்ணோட கல்யாணம் பண்ணலாம், ரெண்டு பெண்ணோட எப்படி குடும்பம் நடத்தலாம்னு கேள்வி கேட்டிருக்கோமா? சட்டப்படி ஆணும் பெண்ணும் சமம். ஆனா சமூக பொது புத்தியில் நம்ம என்னவாக இருக்கிறோம் என்பதற்கு இந்த தமிழ் சினிமாவே நம்ம சமூகத்துடைய கண்ணாடியாக இருக்கு. நீங்க எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதுக்கு பாகவதர் காலத்து வரையும் ஆண்கள் ரோமியோ மாதிரி காண்பிக்கின்ற கான்செப்ட் எல்லா காலகட்டத்திலையும் உண்டு. கொஞ்சம் அப்படி அப்படி இப்படி இருக்கிறது, கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறது, சேட்டை பண்றது, பல கல்யாணங்களை செஞ்சிருக்கிறது, கல்யாணத்துக்கு முன்னாடி பல பெண்களோட தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது, கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாகிறது, அல்லது ஒரு தப்பான கதாநாயகனை திருத்துறதுக்காண்டியே மனைவி கல்யாணம் பண்றது, ஒரு கதாநாயகி கல்யாணம் பண்ணி அவரை திருத்த தான் நான் கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிறது.
இந்த மாதிரி எவ்வளோ அபத்தமான தமிழ் சினிமாக்கள் வந்திருக்குங்கிறத இந்த நேரத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓ, நீங்கள் இந்த புதிய பாதைன்னு ஒரு parthiban அவர்களுடைய படம், அதுக்கு அவார்டெல்லாம் கிடைச்சிச்சு. அந்த படத்துல ஒரு பெண்ணை விருப்பமே இல்லாம இவர் வந்து பாலியல் வன்புணர்ச்சி செஞ்சிருவாரு. உடனே அந்த பெண்ணு, நான் அவனோட தான் வாழ்வேன், அவனை திருத்துவேன், அவனோட வாழ்ந்து காமிப்பேன் அப்படிங்கிறது. உடனே அவனை கல்யாணம் பண்ணி அவனோட வாழ்ந்து காமிக்கிறது தான் அந்த படமா, அதுதான் புதிய பாதையாம். எவ்வளவு ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனமான ஒரு ஆணாதிக்க பிற்போக்குத்தனமான ஒரு கதையை இந்த தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடி இருக்கிறான். ஒரு பெண்ணை ஒருத்தன் விருப்பம் இல்லாம ரேப் பண்ணிடுறான், அந்த பெண் உடனே அவனோட தான் வாழணும். ஏன்? உன் கை என் பட்டுருச்சு, நான் களங்கமாயிட்டேன், என் உடலை நீ அசுத்தப்படுத்திட்ட, ஸோ உன் கூட தான் வாழ்வேன் அப்படிங்கிறது. இது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு தியரி. இதை இந்த படத்தை இந்த மாதிரி கான்செப்ட்ல parthibanுடைய படங்கள் வந்து நிறையா வரும். அப்ப ஒரு ஒரு ஹீரோ பல பெண்களுடன் உறவு கொள்வது, கல்யாணம் பண்ணிக்கிறது, அல்லது டச்சில் இருக்கிறது, தொடர்புல இருக்கிறது, இதையெல்லாம் ரொம்ப நார்மலா நம்ம தமிழ் சினிமா ஏத்துக்கிட்டுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சமூகமும் அதை ஏத்துக்குச்சுன்னு அர்த்தம். ஆம்பளை கொஞ்சம் அப்படி இருக்கலாம், ஆம்பளை கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம், நீ பொம்பளை அப்படி இருக்கக்கூடாது, ஆம்பளை அப்படி இருந்தா நீ கொஞ்சம் சகிச்சுக்கோ. இதெல்லாம் இந்த சமூகத்தினுடைய வெளிப்பாடு. அதைத்தான் சினிமால இயக்குநர்கள் தங்களுடைய நிஜத்துல அப்படி நடக்குதோ இல்லையோ படத்துல அப்படி வச்சுக்கிறான். ரெண்டு மூணு ஹீரோயின் இருக்கிற மாதிரி வச்சு அதை என்ஜாய் பண்றான் மக்கள். அப்ப இந்த மனநிலைக்கு என்ன பேர்? ஒரு ஆம்பளை எப்படி வேணாலும் இருக்கலாம், அவனை கதாநாயகனா ஏற்றுக்கொள்வோங்கிறதுக்கு என்ன பேர்? படத்துல எவ்வளவு படங்கள் வந்திருக்கு. சின்ன வீடுனே ஒரு படம் வந்திருக்குங்க, நம்ம சின்ன வீடுனே படம் வந்திருக்கு. அதுல த மனைவியே வந்து நான் உங்க அளவுக்கு உங்க நீங்க எதிர்பார்க்கிற பர்சனாலிட்டி இல்லை, ஆகவே நீங்க நல்ல ஸ்ட்ரக்சரா ஒரு பொண்ணா பார்த்து நீங்க சின்ன வீடா வச்சுக்கோங்கன்னு மனைவியே சொல்ற மாதிரி கதை. கடைசியில சின்ன வீடுகிட்ட போயிட்டு சின்ன வீடு வந்து நம்ம பொண்டாட்டி அளவுக்கு நமக்கு உண்மையா இருக்க மாட்டான்னு தெரிஞ்சு அவர் திரும்புறாரு அப்படிங்கிற ஒரு கதை. இந்த மாதிரி நீங்க பெண்கள் தரப்புல இருந்து ஒரு படம் எடுக்க முடியுமா? ஹஸ்பண்டே உனக்கு நான் தகுதியானவன் கிடையாது, நீ இன்னொருத்தனை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்தா இந்த படம் ஓடுமா? தமிழ் சமூகம் ஏத்துக்குமா? பெண்களே காரி துப்புவாங்க, அடிச்சு நொறுக்குவாங்க தேட்டரை. நடக்குமா நடக்காதா? கேட்டா என்ன சொல்லுவாங்க, இது எனக்கு கேவலமா இருக்கு, கல்யாணம் பண்ணிட்டு டைவர்ஸ் பண்ணி இப்ப போனா கூட பரவாயில்ல, அவனே போய் இன்னொருத்திய வச்சுக்கோ அப்படின்னு இன்னொருத்தனை வச்சுக்கோன்னு பொண்டாட்டிக்கு சொல்றான், இதெல்லாம் படமா அப்படின்னு காரி துப்புவாங்களா இல்லையா? ஆனா இதே இதை ஒரு ஆண் வந்து பொண்டாட்டியை விட்டுட்டு இன்னொரு சின்ன வீடு வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு படத்தை க ஒரு இது சொல்லும் போது சமூகம் ஏத்துக்குது. அவன் பொண்டாட்டி சின்ன வீட்டுகிட்ட போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் அவனை ஏத்துக்கோன்னு சொல்லுது. அப்ப இந்த மைண்ட் செட் இருக்கு பாருங்க, ஜென்ஸோட மைண்ட் செட்டு, அதை வந்து அந்த டைரக்டர் வந்து மார்க்கெட் பண்றாரு. இது ஒரு ஆம்பளைக்கான உலகம் அப்படின்னு அவங்க நியமிக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள், திரைப்படம், காட்சிகள், இதிலிருந்து தான் சமூகம் வந்து எல்லாத்தையும் உணர்ந்து பெறுகிறது. அதுல இருந்து தான் அந்த ஐம்பது ஆம்பளையை ஏமாத்தின பொம்பளைங்கிறது இங்க பெரிய பரிதவிப்பா. ஒரு லேடி, ஏன்னா ஒரு லேடிங்கிறவ ஒருத்தனுக்கு ஒருத்தி ஹஸ்பண்டை விட்டு வேற யாரையும் பார்க்க கூடாங்கிற மைண்ட் செட்ல இவன் இருக்கிறான். அப்படிதான் சினிமாக்கள் சொல்லி வச்சிருக்கு. ஆனா நிஜத்துல யதார்த்தத்துல அவனுக்கு அப்படி இல்லைங்கிறப்ப பதறான், அது எப்படி ஒரு பொம்பளை ஐம்பது பேரை ஏமாத்தலான்னு. அப்ப ஆம்பளை ஏமாத்தலாமா?
நம்ம இருவருக்கும் ஒரே மாதிரி பிரின்சிபலை வைக்கிறோமாங்கிறது முக்கியம். அது வந்து இந்த தமிழ் நம்ம சினிமாக்களை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஹீரோ ஹீரோயினை எப்படி பார்க்குறோம், ஹீரோயின் ஹீரோட்ட மட்டும் இருக்கணும், ஆனா ஹீரோ எப்படி வேணாலும் இருக்கலாம். ஹீரோக்கு ஹீரோயின் தனியா இருப்பாங்க, ஐட்டம் டான்ஸ் ஆடுறதுக்கு நடிகைகள் இருப்பாங்க. சகலகலா வல்லவன்ல அம்பியாவோட தான் அவர் ஜோடி. ஆனா அம்பியாவை வெறுப்பேத்துறதுக்காண்டியே இன்னொரு சில்க் ஸ்மிதாவோட ஒரு பாட்டு போடுவார். இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கும். என்னன்னு கேட்டா அவங்கள திருத்துறதுக்காண்டி, அவங்கள வெறுப்பேத்துறதுக்காண்டி. இதே மாதிரி அம்பிகா இன்னொரு நடிகரோட இவங்க வெறுப்பேத்துறதுக்காண்டி கவர்ச்சியா இருக்கிற மாதிரி காட்சிகள் வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. ஏன்னா மேல் சென்ட்ரிக் ரசிகர்கள் அதை ஏத்துக்க முடியாது. அந்த மனநிலையில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் எதுனங்க அது கமலஹாசன் இருக்கும்போது இன்னொரு நடிகரோட நெருக்கமா அம்பிகா போறாங்க கேட்டுருவாங்களா? கேட்பாங்க. அப்ப இயல்பாகவே ஒரு ஆண் மனைவியை தவிர்த்து இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு இருக்கலாம், உறவு வச்சுக்கலாம், ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணிக்கலாங்கிறத நார்மலைஸா பாக்குறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு. சட்டப்படிதான் தப்பு, சமூகத்தின் பொது புத்தியில சரி விடு அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனா ஒரு லேடி அப்படி இருக்கிறத இவங்க ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. இந்த பொது புத்தியெல்லாம் சேர்ந்துதான் இந்த திருப்பூர் பெண்ணுடைய மோசடியை நினைக்கும் போது ஒவ்வொருத்தரும் பதறான், ஒரு லேடி இப்படி பண்ணலாமா அப்படி. நான் கேட்கறது லேடி ஜென்ஸுங்கிற மேட்டர் கிடையாது. தப்பு செஞ்சவனா தப்பு செஞ்சவனா பாக்குற மைண்ட் செட்டு நம்மிடம் கிடையாது. அவனுடைய பாலினம், ஜெண்டர், ஆனா பெண்ணா, திருநங்கையா, திருநம்பியா, இவ்வளவு விஷயங்களை பார்த்துதான் அந்த விஷயங்களை வந்து அவன் அணுகுகிறான். அப்படிதான் அவன் பழகியிருக்கிறான். ஏன் இப்ப விஷால் ஒரு படம் நடிச்சா தீராத விளையாட்டு பிள்ளைன்னு, அந்த படத்துல அவர் தான் ஹீரோ. அதுல மூணு பெண்ணை பாப்பாராம். அதுல எது அடங்குது, எது கரெக்டா இருக்கு, கேரக்டர் வைஸ் எவ எவ ஒழுக்கமா இருப்பா, எவ கரெக்ட் கடைசி வரை இருப்பா, இதெல்லாம் மூணு பெண்களோடையும் பழகி செக் பண்ணிட்டு அவர் கல்யாணம் பண்ற மாதிரி காமிக்கிறான். ஏன் இப்படி ஒரு லேடியை உருவாக்க வேண்டியதானே ஹீரோயின்? மூணு ஆம்பளைகளோட பழகுறேன், மூணு ஆம்பளைகிட்ட எவன் பெட்டரா இருக்கணும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் மாதிரி ஒரு படம் இதுவரையும் வந்திருக்கா? இப்போ விஷால் நடிச்சது ஒரு பொறுக்கித்தனமான படம் தானே. அப்ப ஆண்களில் பொறுக்கியா இருந்தாலும் ஹீரோனை ஏற்றுக்கிற சமூகம், பொம்பளையில பொறுக்கியா இருந்தாலும் அவளுக்கும் வாழ்க்கை இருக்குன்னு ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க? பொறுக்கித்தனமும் ஃப்ராடுத்தனமும் ஆண்களுக்கு என்று எழுதி வைத்ததா? தன் வாழ்க்கை துணைக்கு துரோகம் செய்வது ஆண்களுக்கு என்று எழுதி வைத்ததா? கிடையாது. இதைத்தான் தொடர்ந்து பெரியார் போன்ற தலைவர்கள் இதைத்தான் சொல்றாங்க, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரியான பார்வை சமூகத்தில் கிடையாது. ஆ அதாவது இவங்க சட்டப்படி சட்டப்படி ஆணும் பெண்ணும் சமம். பெண் கோர்ட்டுக்கு போனா பெண்ணுக்கு சாதகமா தீர்ப்பு வரும். ஆனால் சமூகத்தின் பொது புத்தி எப்படி இருக்கு, பொண்ணோட அப்பா எப்படி யோசிப்பாரு, மாமனார் எப்படி யோசிப்பாரு, ஏமா ஆம்பளை அப்படி இப்படி இருப்பாமா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, இதெல்லாம் வழி வழியா அவங்களுக்கு சொல்லிட்டு வராங்க. அவங்க படித்த விஷயங்கள், அவங்களுடைய மூதாதையர்கள், அவங்க பார்த்த சினிமாக்கள். அதனாலதான் நான் சினிமாவை திருப்பி திருப்பி சொல்றேன். எத்தனை சினிமாக்கள் சொல்ல முடியும்? ஹீரோ ஹீரோயினை விட்டுட்டு இன்னொரு நடிகைகிட்ட இன்னொரு பெண்ணோட தொடர்பு இருக்கிற மாதிரி, அப்புறம் திருந்தி வர மாதிரி, அதை இவங்க ஏற்றுக்கொள்கிற மாதிரி, இந்த மாதிரி எத்தனை சினிமாக்கள் சொல்லலாம். பெரிய பெரிய, ஏன் வீரா படத்துல கூட கதை அதானே, ரெண்டு பேரையும் காதலிப்பாரு, ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்குவார். அதாவது அவங்க மீனா இறந்துட்டதா நினைச்சிட்டு இவங்களை கல்யாணம் பண்ணிக்குவாரு, அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட இந்த உண்மையை சொல்லிடக்கூடாதே அப்படின்ட்டு அவங்கள கல்யாணம் பண்ணிக்குவார். இதே மாதிரி சிச்சுவேஷன் மீனாவுக்கும் அல்லது ரோஜாவுக்கும் ஏற்பட்டு ரெண்டு பேரை காதலிச்சு ரெண்டு பேரை கல்யாணம் பண்ற மாதிரியான ஒரு படங்களை நம்ம யோசித்து பார்ப்போமா? டைரக்டர் அப்படி யோசிப்பாரா? அப்படி ஒரு கதையை ஏத்துக்குவாங்களா மக்கள்? ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்?
தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தானுங்க. ரெண்டு பேருக்கும் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்ல. ஆணுக்கு அமைஞ்சது பெண்ணுக்கு வராதா? ஆனா வராது, வரக்கூடாது. ஆணுக்கு மட்டுமே ரெண்டு பெண்களுடன் தொடர்பு கொள்கிற, கல்யாணம் பண்ணிக்கிற வாய்ப்புகள் அப்படி அமைஞ்சிரும். அவர் நல்லவர் தான், ஆனா அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அப்புறம் ஒரு கதாநாயகி இருக்கும்போதே சைட்ல ஒரு நாயகியோட ஆடுற மாதிரி, அவங்களோடையும் ஒரு ஒரு இது போய்கிட்டு இருக்கிற மாதிரி, இந்த மாதிரியான கதைகள் எத்தனை வந்திருக்கு? நிறைய வந்திருக்கு. ஸோ இந்த மைண்ட் செட்ல இருந்து திருப்பூர்ல ஒரு பெண்ணு ஐம்பது ஆம்பளைகளை ஏமாத்திட்டானோன்னு, பொதுவா ஏமாத்துற வரைக்கும் ஆம்பளை தானே, ஆம்பளை தானே அப்படி இப்படி இருக்கணும். ஆம்பளை அப்படி இருந்தாலுமே அது இயல்பா ஏத்துக்கிறது தானே. ஒரு ஒரு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி பாக்குறது, பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு பொண்ணை சைட் அடிக்கிறது, மச்சினிச்சியை கிண்டல் அடிக்கிறது, இதையெல்லாம் ஆணினுடைய இயல்பு தன்மை. ஒரு ஆம்பளை அப்படி இருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை பதிஞ்சிருச்சு. இந்த சினிமாவும் அதை கொண்டு வந்துருச்சு. இப்ப இந்த நிலையில் தான் ஒரு லேடி ஐம்பது ஆண்களை திருமணம் பண்ணி மோசடி பண்ணி பணத்தை பறிச்சுட்டு போனானோட இந்த வழக்கமான ஆணாதிக்க பொதுபுத்தியும் சேர்த்து பதறுது. இது மாதிரியான விஷயங்களுக்கு அடிப்படையில் இந்த திருமணங்கள், குழந்தை பேர் குறித்து இந்த தமிழ் சினிமாவில் கொடுக்குற முக்கியத்துவம், அதை கொண்டாடுகிற விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே தான் காரணம். திருமணங்கிறது இயல்பான விஷயம். ஆனா அந்த சினிமாக்கள்ல அந்த திருமணங்கிற விஷயத்தை வச்சு இவங்க மையப்படுத்துற கதைகள், அது அந்த திருமணம் ஏதோ ஒரு பெரிய யாகம் வளர்த்து பெரிய ஆடம்பரமா நடக்கிற மாதிரியான உருவாக்குறது, அந்த கல்யாணத்தை வச்சுதான் அந்த வாழ்க்கையே நடக்குது. ஒரு தடவை கல்யாணம் நடந்துட்டா நீ அவ்வளவுதான், இனி நடக்கவே முடியாதுங்கிறது அந்த திருமணம். அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டா குழந்தை பிறக்கணும், குழந்தை ஆம்பளை பிள்ளையா பிறக்கணும், இது எல்லாத்தையும் இப்படி இப்படி ஒரு விழுமியங்களை இப்படி ஒரு கான்செப்டை கொண்டு வந்ததில் இந்த சினிமாக்களுக்கும் ஒரு முக்கிய பங்கு உண்டு. ஆம்பளை மீச வச்சா ஆம்பளை, என்ன இருந்தாலும் பொம்பளை பிள்ளை எதிர்த்து பேசக்கூடாது, நாலு பேர் இருக்கும்போது எதுக்கு பொம்பளை பிள்ளை சபையில பேசுறா, இந்த டயலாக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து பொம்பளை இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் இருக்கணும்னு இவங்க கொண்டு வந்து ஒரு செயற்கையான கட்டமைப்பை பெண்கள் மீது இவங்க திணிச்சிட்டாங்க. ஆனா யதார்த்தத்துல ஆம்பளைக்குரிய அனைத்து உணர்வுகள், சேட்டைகள், தன்மைகளுடன் தான் ஒவ்வொரு பெண்ணும் இருக்கிறா. நீங்க இப்படி செயற்கையா அடைச்சு வச்சுட்டே இருக்க அது வெடிச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் வரதான் செய்யும். அதுவும் இது பணம் சம்பாதிக்கிற சமூகம், பணம் வேணுங்கிற சமூகம். அப்ப பெண்கள் அதை எப்படி பயன்படுத்திக்க முடியும்னு ஆம்பளை யோசிக்கிற மாதிரி பெண்களும் யோசிப்பாங்க. ஓ, பெண்ணா இருக்கிறது பணம் சம்பாதிக்க இன்னொரு கூடுதல் இதா, ஓகே, அப்ப அதை யூஸ் பண்ணு அப்படிங்கிறது. அப்புறம் நாற்பது வயதுக்கு மேல ஒரு ஆண் இருந்தானா அவனை ஏன் கல்யாணம் பண்ணிக்கல கல்யாணம் பண்ணிக்கலன்னு கேட்கறது. அந்த கல்யாணம் பண்ணிக்காம ஒரு லைஃப்ல ஒருத்தன் நாற்பது வயசை தாண்டிட்டானா அவன் செஞ்ச குற்றம் மாதிரி, ஐயோ கல்யாணம் பண்ணிக்கலையா, இன்னும் உனக்கு கல்யாணம் ஆகலையா, அது ஒரு குற்றமாக்குறது. இந்த மனநிலையை தான் இந்த மாதிரி ஏமாற்று பேர்வழிகள், இந்த பெண்கள், இந்த மாதிரி இந்த திருப்பூர் மாதிரி பெண்மணிகள் பயன்படுத்திக்கிறாங்க. நமக்கு இனி யாரு கல்யாணம் பண்ணிக்க போறா, வயசு நாற்பத்தொன்னு ஆயிடுச்சு, நாற்பத்தி நாலு ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப திருமணம்னு ஒன்று பண்ணிக்கணும், நமக்கு ஏதாவது ஒரு ஆள் வேணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த சைக்காலஜியை தான் இவங்க ஏமாத்தி பயன்படுத்திக்கிறாங்க. அப்ப இந்த திருமணம் அப்படிங்கிற விஷயம், கல்யாணம் பண்ணிட்டா குழந்தை பெற்றுக்கிட்டே ஆகணும்னு இந்த பெண்ணை நிர்பந்திக்கிற அந்த விஷயம், இது ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சேர்த்து சொல்றேன். இந்த மாதிரியான நிர்பந்தங்களை ஒரு ஒரு செயற்கையான விஷயங்களை திணிக்கிறதில் இந்த சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. அதனாலதான் அந்த திருமணங்களை மையப்படுத்திய மோசடிகள் வருது. அதை ஆண்கள் செய்யும் போது ஒரு ஒரு செய்தி, பெண்கள் செய்யும் போது ஒரு அதிர்ச்சியான செய்தியா இருக்கு. ஏன்னா ஆண்கள் அப்படி இப்படித்தான் இருப்பாங்க, கொஞ்சம் ஃப்ராடா தான் இருப்பான், பொம்பளை விஷயத்துல வலிஞ்சுதான் இருப்பான், பொம்பளை தான் பொறுத்து போகணுங்கிறத நியாயப்படுத்தி அந்த காலத்து ஹீரோக்கள் இருந்து இந்த காலத்து ஹீரோக்கள் வரையும் எல்லாருமே இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சிட்டாங்க. அதனால இயல்பாக இந்த ஒரு ஆண் பொது புத்தியில ஒரு ஆம்பளைக்கு ரெண்டு பொம்பளைங்கிறது இயல்பான விஷயமா இருக்கு. ஆனா ஒரு லேடிக்கு இன்னொரு ஆம்பளை, ஒரு ஆண் இருக்கும்போதே இன்னொரு அப்படின்னா அது கள்ள தொடர்பு, கள்ள காதல்ங்கிற அந்த ஒரு வார்த்தையில மட்டுமே முடிக்கப்படுது இல்லையா? ஆண் மாதிரி அது ஒரு கெமையா ஆம்பளை அப்படி இருப்பான் அப்படின்னு அது பேசப்படுவது இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் செயற்கையா மக்கள்கிட்ட விதைத்து கொண்டே இந்த சினிமாக்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய மார்க்கெட் ரேட்டுக்காக, ஒரு மேல் சென்ட்ரிக் மைண்ட் செட்டுக்காக. இன்னொரு புறம் பெண்கள் வந்து நீங்க வைக்கிற விதிகள் எல்லாரையும் தாண்டி இன்னும் ஒரு படி மேல போய் ஆம்பளைக்கு இணையா நாங்களும் ஃப்ராடுத்தனம் பண்ணுவோம், பொறுக்கித்தனம் பண்ணுவோங்கிறதையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பொறுக்கித்தனங்கிறது ஆம்பளைக்கு மட்டும் எழுதி வச்சது கிடையாது. ஏன்னா ஐம்பது பேரை இந்த லேடி ஏமாத்திட்டாங்கிறாங்க. ஆனா ஐநூறு சினிமாக்கள் ஆம்பளை இப்படி இருக்கிறது சரின்னு சொல்லி வந்திருக்கு. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இது வந்து ஒரு மோசடியா கூட காமிக்கல. ஒரு பெண் கணவனுக்கு துரோகம் செஞ்சா அது கள்ளக்காதல்னு சொல்ற அடுத்த நிமிஷம் ஒரு ஆண் ரெண்டு லேடி மூணு லேடியை மெயின்டைன் பண்ணா சாமர்த்தியங்கிற மாதிரி தான் அந்த சினிமாக்கள் வந்து எக்கச்சக்கமான சினிமாக்கள் வந்து காமிச்சு அதை காமெடியாகவும் ரசிக்கத்தக்கதாகவும் நம்மளை எத்தனையோ படங்கள் வச்சுட்டாங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த சரிகம பதனின்லாம் படம் வந்திருக்கும், parthiban படம். அதுல பாத்தீங்கன்னா எல்லா பெண்களையும் ஏமாத்துகிற விமனைசரா இருப்பார். கடைசியில ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய ஃப்ரெண்டோ தங்கச்சியோ திருப்பி அவரை காதலிச்சு திருத்துவாங்க, இல்லது பழி வாங்கணும்னு நினைப்பாங்க. கடைசியில அவர் திருந்தி அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்குவார். இது மாதிரி எத்தனை படங்கள் வந்திருக்கு. இது மாதிரி இப்போ த எத்தனையோ ஆம்பளைகளை ஏமாத்தி திரியிற ஒரு பெண்ணை திருத்தி கல்யாணம் பண்றதுதான் லட்சியம்னு எத்தனை திரைப்படங்கள், எத்தனை ஹீரோக்கள் அப்படி நடிச்சிருக்கிறாங்க. அப்ப சமூகத்துல ஒரே உணர்வு, காதல், காமம், அன்பு, நட்புங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரியான விஷயம், ஒரே மாதிரியான ஃபீலிங்ஸ். ஆனா மீண்டும் மீண்டும் அது ஆணுக்கு வேற மாதிரி, ஆம்பளைக்கு வரக்கூடிய காமத்தையும் காதலையும் ஹீரோயிசமாகவும், பெண்ணுக்கு காதலும் காமமும் கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் செயற்கையா ஒரு விதிகளை வைத்தே திரைப்படங்களை வச்சிருக்கிறாங்க. ஆனால் நீ ஆம்பளை செய்யற எல்லாத்தையும் வாய்ப்பு கிடைச்சா பொம்பளையும் செய்வாங்கிற யதார்த்தமா சமூகம் அப்படி இருக்கு. அப்ப அற விழுமியங்களை, ஒழுக்க விதிகளை ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக போதிக்கின்ற தன்மை நம்ம மக்கள்கிட்ட வரணும். நம்ம தமிழ், நம்ம மக்கள், நம் பெற்றோர், அண்ணன் தங்கச்சி எல்லாரும் ஒரு சமமான விஷயத்தை சொல்லிடுவாங்க. ஆணா இருந்தாலும் ஒழுக்கமா இருக்கணும், பெண்ணா இருந்தாலும் ஒழுக்கமா இருக்கணும், ரெண்டு பேரும் நேர்மையா இருக்கணும். யார் யாருக்கும் துரோகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. திருமணம்ங்கிற கட்டமைப்பு ரெண்டு பேருக்கும் சமமா இருக்கணும், ரெண்டு பேருக்கும் சம வாய்ப்பு தரணும். அதில் உடன்பாடு இல்லையா ரெண்டு பேருக்குமே பிரிந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான சட்ட ரீதியான அறிவுடன் ஒரு தர்க்கத்தையும் நியாயத்தையும் யதார்த்தத்தையும் போதிக்கின்ற ஒரு சமூகம் வரணும். அதற்கு இந்த தமிழ் சினிமாக்கள் பயன்படணும். இனி வரக்கூடிய சினிமாக்களாவது பாலின சமத்துவத்தை பேசக்கூடிய, இந்த திருமணம் குறித்து ஒரு மயக்கத்தை நீக்கக்கூடிய, கண்டிப்பா குழந்தை பெற்றுக்கிட்டே ஆகணும்னு அதை ஒரு ஊன் பண்ற மாதிரி நோய் நோயின்னு கேட்டுக்கிட்டு குழந்தை பேர் இல்லைன்னா பெண்மையே முழுமையாகாதே அப்படின்னு எத்தனை பாடல் வரிகள், இந்த மாதிரி அபத்தங்களிலிருந்து வெளிப்பட்டு ஆணையோ பெண்ணையோ இயல்பான மனிதர்களா வாழ விடுங்க, அவர்கள் பிடித்த வாழ்க்கையை வாழ விடுங்கிற மாதிரியான ஒரு பகுத்தறிவுடன் கூடிய சினிமாக்கள் இனி வரணும். இந்த மாதிரியான பிற்போக்கு சினிமாக்களினுடைய விளைவு தான் சமூகத்தில் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் ஒரு Jeeva Cinema channel நடத்துறவனா இந்த கருத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்யறேன். இது போன்ற பல்வேறு சினிமா, சினிமாவுக்கும் சமூகத்துக்கும் உள்ள தொடர்பு, சினிமாக்கள் ஏற்படுத்திய அதிர்வு, அரசியல் களத்தில் இதற்கும் என்ன தொடர்பு போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.